இந்த ஜோரே அப்படிங்கிற சிம்பிள் வந்துட்டு உங்களுக்கு வாழ்க்கையில் பலவிதமான தடைகளை கிளியர் பண்ணும். அதாவது உறவுகள் ரீதியாக, மன ரீதியாக, தொழில் ரீதியாக, படிப்பு ரீதியாக இந்த உலகத்தில் உங்களுக்கு என்ன ஒர்க்கு வந்து இந்த யூனிவர்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ அப்படிப்பட்ட அந்த பர்பஸை புரிய வைக்கிறதுக்கு, அதாவது நம்மளுடைய பிரெயினில் பலவிதமான கதவுகள் இருக்குது. அந்த கதவுகள் வந்து எனர்ஜி ரூபமாக இருக்கிறது. இந்த எனர்ஜி ரூபத்தில் இருக்கிற இந்த கதவுகளை திறக்கணும் அப்படின்னா டூ மினிட்ஸ் யூஸ் பண்ணால் போதும், ரெண்டே நிமிஷம்தான். பட் அந்த டே ஃபுல்லாகவே உங்களுக்கு அவ்வளோ ஒரு எனர்ஜி கிடைக்கும் உங்களுக்கு.
பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம Yogam YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
இந்த உலகம் பூராவுமே ஒரு சக்தியை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அது என்ன சக்தி தெரியுமா? உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், அதுதான் reiki. ஸோ இந்த reiki அப்படிங்கிற சக்தி வந்து டாக்டர் மிக்காவோ உஷினால் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி அறநூறு வருஷங்களுக்கு முன்னே இருந்தே வந்து நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ மிக்காவோ உஷி மட்டும் இல்லாமல், ஏன்னா the great master Mikao Usui, அவருக்கு அப்புறம் நமக்கு நிறைய ஃபாலோவர்ஸு, அவங்க எல்லாருமே கொடுத்த reiki குறியீடுகள் எல்லாமே வந்து நம்மளுடைய இப்போ தேவைப்படுற வாழ்வியல் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்குமே பயன்பட்டுருக்கு. அப்படிப்பட்ட ஒரு reiki சக்தியில் இருந்து ஒரு சிம்பிளை பற்றி தான் இன்றைக்கி நான் பேசலாம்னு நினைக்கிறேன். பல பேருடைய வாழ்க்கையில் எனக்கு நிறைய முன்னுக்கு வரணுங்க, நான் வந்து பார்த்திங்கன்னா எந்த காரியம் வந்தாலும் எனக்கு சக்ஸஸ் வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறது உண்டு. அதுக்கு ரேக்கியில் வந்து நான் என்ன சிம்பிள்ஸை நான் பயன்படுத்தலாம் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட சில வருஷங்களாகவே நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது ஒரு விஷயம். அந்த சிம்பிள் பேர் என்ன அப்படின்னா ஜோரே அப்படிங்கிற சிம்பிள். இந்த ஜோரே அப்படிங்கிற சிம்பிள் வந்துட்டு உங்களுக்கு வாழ்க்கையில் பலவிதமான தடைகளை கிளியர் பண்ணும். அதாவது உறவுகள் ரீதியாக, மன ரீதியாக, தொழில் ரீதியாக, படிப்பு ரீதியாக அப்படின்னு பல விஷயங்களில் உங்களுக்கு அந்த பிளாக்கேஜஸை வந்துட்டு ரிமூவ் பண்ணி கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மைண்டு, ஸோ எப்போவுமே நம்ம ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு நினச்சா அது எப்படிப்பட்ட வேலையாக வேணாலும் இருக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கிளியரான ஒரு பாத்வே வேணும் இல்லையா? அந்த பாத்வே வந்துட்டு கம்ப்ளீட்டாக நமக்கு தெளிவாக காமிக்கிறது எது அப்படின்னா இந்த ஜோரே சிம்பிள் வந்து நமக்கு அதைய காமிக்கும். நம்ம மைண்டுக்கு வந்து செம கிளாரிட்டி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சூப்பராக டெசிஷன் மேக்கிங் பண்ண வைக்கும். இது நமக்கு வேணுமா வேண்டாமா, இதை நம்ம செய்யலாமா செய்ய வேண்டாமா, இது நமக்கு சரியாக வருமா வராதா, இல்லை ஃப்யூச்சருக்கு இது நமக்கு தேவையா இல்லையா அப்படிங்கிற டெசிஷனை மேக்கிங்கை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜோரே அப்படிங்கிற சிம்பிள் உங்களுக்கு ரொம்ப அழகாக கொடுக்கும் அது உங்களுக்கு. ஸோ இந்த சிம்பிளை யூஸ் பண்ணுறது கூட எவ்ரிடே ஒரு டூ மினிட்ஸ் யூஸ் பண்ணால் போதும், ரெண்டே நிமிஷம்தான். பட் அந்த டே ஃபுல்லாகவே உங்களுக்கு அவ்வளோ ஒரு எனர்ஜி கிடைக்கும் உங்களுக்கு. இந்த சிம்பிள் வந்துட்டு நீங்கள் reiki படித்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இது வந்து நம்ம க்ரௌன் சக்ராவை ஹையர் லெவல் ஆஃப் கான்ஷியஸ்க்கு கொண்டு போகும். அது மட்டும் இல்லை, இந்த johre symbol நமக்கு பலவிதமான டிவைன் நாலேஜை கொண்டு வரும், சரிங்களா? ஸோ இந்த டிவைன் நாலேஜ் நமக்கு கிடைக்கும்போது நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கும். நம்மளுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட நிறைய விஷயம். அது என்ன வாழ்க்கை சம்மந்தப்பட்டது, உங்களுக்கான லைஃப் பர்பஸ் என்ன, உங்களுக்கு இந்த உலகத்தில் உங்களுக்கு என்ன ஒர்க்கு வந்து இந்த யூனிவர்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ அப்படிப்பட்ட அந்த பர்பஸை புரிய வைக்கிறதுக்கு இந்த johre symbol வந்து பயன்படும். இன்னும் வந்து இந்த reiki அப்படிங்கிற இந்த பவர்ஃபுல் healing மெடாலிட்டியில் ஏகப்பட்ட symbols இருக்குது. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதத்தில் நம்ம வாழ்க்கையில் பயன்படக்கூடியது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான சக்தி. இந்த ஒவ்வொரு சிம்பிள்ஸும் இந்த யூனிவர்ஸில் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த யூனிவர்ஸ் வந்து பல கிரியேஷன்ஸை உள்ள வச்சுருக்கு அப்படின்னு. அப்போது அந்த கிரியேஷன்ஸை வந்து நமக்கு தேவைப்படுற மாதிரி நம்ம எடுத்துக்கிறதுக்கு உண்டான டூல்ஸ் தான் இந்த reiki symbols அப்படின்னு சொல்கிறது, சரிங்களா? இந்த reiki சிம்பிள்ஸை நம்ம பயன்படுத்தும் போது ஸோ மெனி பெனிஃபிட்ஸை நம்மளால் உணர முடியும். ஏன்னா இந்த symbols எல்லாத்தையுமே நம்ம ஒரு கனெக்டிவிட்டி மூலமாக மட்டுமே தான் எடுத்துக்க முடியும். ஸோ குருவுடைய கனெக்ஷன் கண்டிப்பாக வேணும். குரு உங்களுக்கும் ரேக்கிங்கிற அந்த சக்திக்கும் இடையில ஒரு கனெக்டிவிட்டியை உருவாக்குவாங்க. இன்னும் பல விதமான reiki சிம்பிள்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய reiki வகுப்புகளில் கலந்துக்கோங்க. ரொம்ப அருமையான மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்திக்கோங்க. reiki அப்படிங்கிற இந்த ஒரு டிவைன் தெய்வ சக்தியை வந்து உங்கள் வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா பலவிதமான போர்ட்டல்ஸை உங்களுக்கு அது திறந்து கொடுக்கும். ஸோ அடிப்படையான உங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றுறதுக்கு, அதாவது நம்மளுடைய பிரெயினில் பலவிதமான கதவுகள் இருக்குது. அந்த கதவுகள் வந்து எனர்ஜி ரூபமாக இருக்கிறது. இந்த எனர்ஜி ரூபத்தில் இருக்கிற இந்த கதவுகளை திறக்கணும் அப்படின்னா ஒரு பவர்ஃபுல் டிவைன் டூல் நமக்கு வேணும். அதாவது ஒரு சாவி. அந்த சாவி தான் வந்துட்டு இந்த reiki அப்படின்னு சொல்கிறது. அந்த reiki சிம்பிள்ஸில் இருக்கிற ஒவ்வொரு சிம்பிளும் ஒவ்வொரு குறியீடும் வந்து ஒவ்வொரு விதமான பர்பஸோடு இருக்கும். அந்த பர்பஸ் உள்ள குறியீடுகளை நீங்கள் சரியான நேரத்தில் சரியான இடத்துல உங்கள் லைஃப்பில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல மாற்றங்களை உங்களால் பார்க்க முடியும். அதனால ஸோ இந்த கிளாஸஸ் பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கும் இன்னும் இந்த வகுப்புகளில் கலந்துக்கிறதுக்கும் எங்களுடைய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு பலவிதமான டீட்டெயில்ஸை நாங்கள் சொல்கிறோம். அது மட்டும் இல்லை, இந்த ரேக்கியை வந்து இந்த ஜோரே சிம்பிளை வந்து நீங்கள் நார்மலாக உங்கள் கைகளில் நீங்கள் வந்து வரைஞ்சிக்கலாம், அல்லது ஜோரே அப்படின்னு அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது கூட உங்களுக்கு அந்த அதில் வர வைப்ரேஷனால் கூட இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து அதுக்கான நல் நன்மைகள் வந்து உங்களுக்கு கிடைக்க வரும். பட் முழுமையான நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னா அது நம்ம வகுப்புகளில் கொஞ்சம் கலந்துக்கிட்டு நேரடி அந்த கனெக்ஷன் கிடைக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். பட் இன்ஸ்டண்ட்டாக எங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஜோரேங்கிற அந்த வேர்டுக்கே வந்து ஒரு பவர் இருக்குது. அந்த வேர்டு சொல்லும்போது உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்குது. இப்போ வாட்டர், தண்ணி இருக்கு இல்லைங்களா, இந்த தண்ணி வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மீடியம் அது. ஏன்னா நீங்கள் என்ன மாதிரியான வேர்ட்ஸை நீங்கள் வந்து கொடுக்குறீங்களோ அந்த தண்ணி அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். அப்சர்வ் பண்ணிவிட்டு அதோடைய பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ நீங்கள் குடிக்கிற வாட்டரில், ஒரு கிளாஸ் வாட்டரில் கூட அந்த ஜோரேங்கிற வார்த்தையை ஒரு three times or five times or seven times நீங்கள் அதை சொல்லிவிட்டு அந்த வாட்டரை நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னா அந்த சிம்பிளுடைய அந்த கொஞ்சம் பவரையாவது வந்து அந்த வாட்டர் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். இது டெம்பரவரியாக, சரிங்களா? ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் ரேக்கிக்குள்ளே வரணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்மளுடைய வகுப்புகளில் கலந்துக்கோங்க. அது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, இப்போ ஜோரே அப்படிங்கிறது நம்மளுடைய ஆன்மா. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்மளுடைய உடல் சுத்தம் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லைங்களா? நம்ம உடல் சுத்தம் நினைக்கும் போது குளிக்கிறதோ இல்லை சாப்பிட்ற உணவுகளில் நம்ம உடம்பை பியூரிஃபை பண்ணக்கூடிய உணவுகள் இந்த மாதிரி சாப்பிட்றதெல்லாம் உண்டு. ஆனால் ஆன்மாவுக்கு தேவையான அந்த டிவைன் லைட்டு, அந்த டிவைன் லைட்டை வந்து நமக்குள்ளே கொண்டு வரக்கூடிய சிம்பிள் ஜோரே அப்படிங்கிற சிம்பிள். Because இது உங்களுடைய சோலை ஒரு இட ஒரு டைமென்ஷன்ல இருந்து அனதர் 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 டைமென்ஷன்ஸ்க்கு கொண்டு போகும். ஸோ இந்த ஜோரே சிம்பிள்லேயே இவ்வளோ நல் நன்மைகள் இருக்குது. ஸோ அதே போல் மற்ற சிம்பிள்ஸ்லேயும் இதை விட இன்னும் பல நன்மைகள் இருக்குது. ஸோ நம்ம உங்களுக்கு பல விஷயங்கள் தெரியறதுக்கு நம்மளுடைய வகுப்புகளில் நம்ம பார்க்கலாம். நன்றி.
இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். reiki சார்ந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. மலர் மெடிசன் சார்ந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. அக்குபஞ்சர் ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. யோகா ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சிருங்க. நன்றி.